Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தோழிகள் வந்து சிங்கிள் டாட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி காட்ட சொல்லி கேட்டிருந்தாங்க. அதாவது ப்ளவுஸுடைய முன்பக்கத்தில் வந்து நம்ம எப்பவுமே மூணு டாட் பிடிப்போம் இல்லைங்களா? முன்பக்கத்தில் வந்து கப் டாட்டால் தொடர்ந்து வந்து பிரச்சனை ஆகிட்டே இருக்குது, சரியாகவே கப் ஷேப் வரல அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல தீர்வு. இந்த மாதிரி நீங்கள் வந்து டாட் ஸ்டிச் பண்ணி ரொம்ப ஈஸியாக போடலாம். பார்க்கறதுக்கு வந்து பிரின்சஸ் மாதிரி இருக்கும், ஆனால் இது பிரின்சஸ் கட் கிடையாது. இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இப்போ முன்பாகத்துக்கு கட் பண்ண ப்ளவுஸ் வந்து இங்கே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சென்டர் டாட் வந்து பிடிக்கிறதுக்காக ஒரு மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணினதை உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு மூன்றரை இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து நாற்பது இன்ச்சு சைஸ்காரங்களுடைய அளவுக்கு உண்டான ப்ளவுஸு. இந்த சென்டர் டாட் பிடிக்கிற இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த சென்டர் டாட் வந்து இப்படி பிடிக்கிற இடத்த இப்படி நம்ம வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த இடத்துல இந்த கார்னர் முடியுது இல்லைங்களா. இந்த ஸ்டிச் பண்ணி முடிக்கிற இடம் வர்ற இடத்துல நேராக இப்படி பிடிச்சோம் அப்படின்னா இந்த சென்டர் டாட்ல இருந்து ஆம் சைடில் வந்து கரெக்டாக நமக்கு டாட் பிடிக்கிற இடம் வரும் இல்லைங்களா. அந்த இடத்த வந்து இப்படி ஒரு தேய் தேய்ச்சிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு தேய்ச்சி அடையாளப்படுத்துறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா டீசால கூட நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். இது வந்து இப்போ சென்டர் டாட்டுடைய உயரம். சென்டர் டாட் உயரத்துலேருந்து அப்படியே ஆம் சைடில் நம்ம டக்கு பிடிப்போம் இல்லையா, அந்த இடத்துக்கு ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம். இப்போ போட்டதுக்கு பிறகு இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊக்குப்பட்டி இடத்துல வர்ற டாட் வந்து பிடிக்க தேவையில்லை. அதனால் நீங்கள் வந்து கட் பண்ணும்போதே வந்து நம்ம இந்த சென்டர் டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச் விடுவோம் இல்லைங்களா, அந்த ஆஃப் இன்ச்சுக்கு வந்து நம்ம கிளாத் விடாமல் சரியான அளவுக்கு முன்பாகம் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கிங்க. சென்டர் டாட்டை வந்து பிடிக்க ஆரம்பிக்கும்போது இந்த ஷோல்டருடைய சென்டர் பகுதிக்கு நேராக தான் சென்டர் டாட் வரணும் நமக்கு. அப்போது நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி ஷோல்டர் பக்கத்தையும் சென்டர் டாட்டுடைய சென்டர் இடத்தையும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு இப்போது சென்டர் டாட்டை வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி இந்த கார்னர் இடம் வரும்போது நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி ஃபுல்லாக வெளியே எடுக்காம கார்னரில் நம்ம வந்து ஊசி இருக்கிற மாதிரி இப்படி ஊசி உள்பக்கமாக இருக்கிற மாதிரி நிறுத்திக்கலாம். நிறுத்திட்டு இந்த ஆம் சைடு வருது இல்லைங்களா, நம்ம வந்து மார்க் பண்ண இடத்த இந்த மாதிரி பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அங்கிருந்து அப்படியே ஷேப் வந்து நமக்கு மாறும். ஆம் சைடு வர டாட்டை பார்த்த மாதிரி நமக்கு மாறும். இந்த இடத்துல அப்படியே நம்ம வந்து பட்டையாக ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடக்கூடாது. ஆம் பகுதி இடத்த பார்த்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஊசி மாதிரி தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம். அந்த ரெண்டு இன்ச்சுக்கு மேலே வந்து எப்பவும் போல் ஒரு கால் இன்ச்சுக்கு பட்டையாக ஸ்டிச் பண்ணி நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரின்சஸ் ஸ்டிச் மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம பயன்படுத்தும் போது ரொம்ப அழகாக இருக்கும் கப் ஷேப்பு. இப்போ முன் பக்கத்துக்கு நம்ம திருப்பி பார்த்துடலாம். இந்த மாதிரி கரெக்டான பாயிண்ட்டாக நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து இருக்கும். ஊசி மாதிரி இல்லாமல் ரொம்ப ஃப்ளாட்டாகவும் இல்லாமல் கப்பு பாயிண்ட்டுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக இருக்கும். இப்போ இதே மாதிரி இன்னொரு ஐடியாவும் சொல்கிறேன் நான், இன்னொரு பக்கம் டாட் பிடிக்கிறதுக்கு. இப்போ அதே மாதிரி சென்டர் டாட்டுடைய அகலத்தை வந்து மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணினதுக்கு பிறகு உயரம் வந்து மூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சென்டர் டாட்டை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். பண்ணினதுக்கு பிறகு இந்த சென்டர் டாட் இடத்த ஆம் சைடை பார்த்து நம்ம இப்படி பிடிச்சோம் அப்படின்னா கரெக்டான சேஃபில் வரும். இந்த சேஃபில் நம்ம வந்து இந்த மாதிரி அடையாளப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி அடையாளப்படுத்தினதுக்கு பிறகு இந்த சேஃபில் மட்டும் கரெக்டாக ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அடையாளம் நம்ம வந்து மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு கிளாத் வந்து வலுவழுப்பான கிளாத்தாக இருக்குது. பூனம் கிளாத் அந்த மாதிரி கிளாத்துலாம் வந்து ஸ்டிஃப்னஸ் கரெக்டாக கிடைக்காது. அந் அதே மாதிரி லைனிங் கிளாத்தும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து கெட்டியான கிளாத்து அல்லது வலுவலுன்னு இருக்கிற இந்த பூனம் கிளாத்து, ஷிஃபான் இந்த மாதிரி கிளாத் எடுக்கிறீங்க அல்லது லைனிங் கிளாத் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாயிண்ட்டாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு கரெக்டாக அமைப்பாக வரும். இப்போ இந்த சென்டர் டாட்டை வந்து எப்படி பிடிக்கலான்னு பாருங்கள். சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கு முன்னதாக எப்பவும் நான் சொல்கிறது தான், இந்த ஷோல்டருடைய சென்டர் பக்கத்தை இந்த மாதிரி பிடிச்சிக்குங்க. சென்டர் டாட்டையும் இந்த மாதிரி பிடிச்சிட்டு தான் நம்ம வந்து சென்டர் டாட்டை ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ வந்து நமக்கு ஷோல்டருக்கு நேராக ப்ரெஸ்ட் பாயிண்ட் வந்து சரியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி சென்டர் டாட்டை ஸ்டிச் பண்ண ஆரம்பித்ததும் நம்ம ஃபுல்லாக வெளியே எடுக்காமல் ஒரு ரெண்டு பாயிண்ட்டுக்கு கிளாத்தில் ஊசி வந்து ஒரு ரெண்டு பாயிண்ட்டுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து ஆம் பகுதி இடத்த வந்து நம்ம இப்படி திருப்பிக்கணும். நம்ம ஏற்கனவே இப்படி ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கு இல்லைங்களா? இந்த ஸ்டிச்சிங்கை அடையாளப்படுத்துறதுக்காக ஸ்டிச்சிங்கை நேராக இப்படி நம்ம ரெட்டையாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக நமக்கு வந்து சேஃப் கிடைக்கும். நம்ம ஒரு ரெண்டு இன்ச் அளவு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சன்னமான ஸ்டிச்சிங் தான் பண்ணணும். அந்த ரெண்டு இன்ச்சுக்கு மேலே தான் பட்டையாக நம்ம வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு ஸ்டிச்சிங் கொண்டு வரணும். இப்போ பக்கத்தில் இப்போ க்ளோஸ்அப்பாக காட்டுறேன் பாருங்கள், ஸ்டிச்சிங் எப்படி ஆரம்பிச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த ரெண் இந்த மூணு இன்ச்சில் சென்டர் டாட்டை நம்ம பிடிச்சு இந்த கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வெளியே எடுக்காமல் எட்ஜு வரைக்கும் ஸ்டிச்சிங் இருக்கும். இந்த எட்ஜில் இருந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு பார்த்தீங்கன்னா மெல்லிசாக தான் ஸ்டிச்சிங் கொண்டு வந்திருக்கேன். இந்த ஸ்டிச்சிங் கொண்டு வந்ததுக்கு பிறகு நம்ம எப்பவும் ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு ஒரு கால் இன்ச் அளவுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கப்பு பாயிண்ட் வந்து கரெக்டாக வரும். இப்போ வெளி பக்கமாக நம்ம திருப்பி பார்த்துடலாம். நம்ம வெளி சைடாக திருப்பி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கப் ஷேப் வந்து நல்லா பாயிண்ட்டாக பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.